வேண்டியதை வேண்டியபடி கொடுக்கிற அம்மன். 10 நாள் இனி கொண்டாட்டம்தான். சிவகங்கை மாவட்டத்துல தாயமங்கலத்துல இருக்கிற muthumariamman கோவில்ல பங்குனி விழா இரவு 10:50 மணி அளவுல கொடியேற்றத்தோட தொடங்கி இருக்குது. விழாவோட முக்கிய நிகழ்வான பொங்கல் வைபவம் அடுத்த மாதம் 4ஆம் தேதி நடக்க இருக்குது. சிவகங்கை மாவட்டம் இளையான்குடி அருகே இருக்கிற பிரசித்தி பெற்ற thayamangalam muthumariamman kovil தென் மாவட்டத்துல ரொம்பவே பிரசித்தி பெற்ற கோவில். பங்குனி திருவிழா ஆண்டுதோறும் 10 நாட்கள் இங்கு சிறப்பா நடைபெறது வழக்கம். இந்த திருவிழாவையொட்டி தென் மாவட்டங்களைச் சேர்ந்த ஏராளமான மக்கள் இங்க வந்து இந்த விழாவில கலந்துகிட்டு சுவாமி தரிசனம் செஞ்சுட்டு போவாங்க. அத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்த கோவில்ல இந்த ஆண்டு பங்குனி திருவிழா கொடியேற்றத்தோட தொடங்கி இருக்குது. ஸ்ரீ விக்னேஸ்வரர் பூஜையோட கொடியேற்றம் நிகழ்ச்சி நடைபெற்றுச்சு. அதுக்கப்புறமா அம்மனுக்கு காப்பு கட்டுதல் நிகழ்ச்சியும் நடைபெற்றுச்சு. இதுல சிவகங்கை, ராமநாதபுரம், விருதுநகர், மதுரை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் கலந்து கொள்றதுக்காக சிறப்பு பேருந்துகளும் இயக்கப்படுது. 5ஆம் தேதி இரவு மின்விளக்கு அலங்காரத்துல தேரோட்டம் நிகழ்ச்சி நடக்குது. 6ஆம் தேதி பால்கூடம் உள்ளிட்ட பல்வேறு நேர்த்திக்கடன் செலுத்தும் நிகழ்ச்சியும், மறுநாள் ஊஞ்சல் உற்சவம் மற்றும் இரவு பூப்பல்லக்கு நிகழ்ச்சியும் நடக்குது. 10 நாள் விழா காலையில தீர்த்தவாரி உற்சவத்தோட நிறைவு பெறுது. இந்த கோவிலோட சிறப்பே வேண்டது கண்டிப்பா நடந்தே தீரும் அப்படிங்கிறது தான். வேண்டியது வேண்டியபடி கிடைக்கும் அப்படிங்கிறது அந்த பகுதி மக்கள் பலரும் சொல்ற விஷயமா அமைஞ்சிருக்குது. ஆண்டுதோறும் இந்த திருவிழா எப்பொழுது வரும் அப்படின்னு பல மக்கள் காத்து கொண்டிருக்கிறதாகவும் எங்களோட நம்பிக்கையே இந்த அம்மன் தான் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இந்த கோவிலோட வீடியோ தான் இணையதளத்துல படு வைரலா பரவிட்டு வருது.
தாராள மனங்கொண்ட thayamangalam மாரியம்மா, தாராள மனங்கொண்ட அவரே தாராள மனங்கொண்ட thayamangalam.